Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த பதிவினை கேள் என் செல்லமே, நிச்சயமாக பலித்துவிடும். நான் சொல்வதை கேள். சீரடி சமாதியிலிருந்து கூறுகிறேன், நம்பினால் மட்டும் கேள். இதோ உன் சாயப்பா தரும் வரத்தை சந்தோஷமாக பெற்றுக்கொள். நீ நீண்ட நாட்களாக உன்னுடைய கோரிக்கைகளையும் வேண்டுதல்களையும் என்னிடம் மீண்டும் மீண்டும் வைத்து கொண்டே இருந்தாய். ஆனால் அது இப்போது வரைக்கும் நடக்கவில்லை என்று என் மீது கோபத்தோடு இருக்கிறாய். அது எனக்கு நன்றாக தெரியும். நீ என்னிடம் புது புது பிரச்சனைகளை வந்து வந்து கொண்டே இருக்கிறாய், சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரியான புது பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது என்று என்னிடம் அன்றாடே அழுது புலம்புகிறாய். என்னால் எதையும் சமாளிக்க முடியவில்லையே சாயப்பா என்று என் மீது கோபமாகவும் இருக்கிறாய். பிரச்சனைகள், துயரங்கள், சந்தோஷம் எதுவாயினும் அதை அனைத்துமே கடந்துதான் போக வேண்டும். சந்தோஷம் வந்தாலும் அதை சந்தோஷத்தோடு அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் உனக்காக பல பிரச்சனைகள் வந்தாலும் அதையும் தைரியமாக எதிர்கொள்ள வேண்டிய பக்குவமும் அடைய வேண்டும். அதுதான் வாழ்க்கை. ஆகவே இங்கு யாருக்கும் கவலையும் கஷ்டமும் சந்தோஷமும் துக்கமும் எதுவும் நிரந்தரம் இல்லை. இன்று சந்தோஷத்துடன் இருப்பார், நாளை நிம்மதி இல்லாமல் போய் விடுவார்கள். அதை அதேதான் பல நேரங்களில் உன்னிடம் நான் சொல்லியிருக்கிறேன். எதுக்கு எதற்கும் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். எதெல்லாம் கடந்து போகும் என்று. உன் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறப் போகிறது. ஏன் கவலைப்படுகிறாய்? என் மீது உனக்கு சந்தேகமே வேண்டாம் என் செல்லமே. பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது தைரியத்தை மட்டும் நீ இழந்து விடக்கூடாது. நம்பிக்கையை நீ இழந்தால்தான் உனக்கு பிரச்சனைகளும் தாக்கமும் அதிகமாக தெரிகிறது. எதை பற்றியும் நீ கவலைப்படாதே. தீர்மானமாக தீர்மானமாக உன் லட்சியத்தை மட்டுமே முன்வைத்துக்கொள். இந்த உலகில் ஏமாற்றத்தை சந்திக்காதவர்கள் என்று யாருமே இருக்க முடியாது. ஏமாற்றமான சூழ்நிலைகளை அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி எடுத்துக்கொள்ளாமல் வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் ஏதாவது மாறுமா? கிடையவே கிடையாது. ஒரு சில நல் ஒரு சில நபரால், உயிராய் நினைத்த நபரால் ஏமாந்து விட்டாய் நீ. ஏமாற்றத்தையே இன்னும் நீ எத்தனை நாள்தான் நினைத்து கொண்டே இருப்பாய்? அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று அடுத்த கட்டத்திற்கு நகன்று செல்ல வேண்டும். நகராமல் அதே இடத்தில் உட்கார்ந்தால் எல்லாம் மாறிவிடுமா என்ன? உன்னை விட்டு சென்றவர்களின் அன்பு உனக்கு திரும்பவும் கிடைக்குமா என்று ஏங்குகிறாய். உன்னை ஏமாற்றியவர்களின் அன்பு மீண்டும் தேவையா உனக்கு?
மறுபடியும் அவர்கள் உன்னை ஏமாற்ற எவ்வளவு நேரம் எடுக்கும் சொல்? உன்னுடைய அன்பு உண்மையானதுதான். உன்னுடைய பாசம் எல்லையே இல்லாததான். அது இந்த சாயப்பாவிற்கு நன்றாக தெரியும். ஆனால் உன்னுடைய மதிப்பு அவர்களுக்கு தெரியவில்லையே. அதனால்தான் உன்னை ஏமாற்றி விட்டு சென்று விட்டார்கள். அதனால்தான் உன்னை ஏமாற்றி சென்று விட்டார்கள். உன்னுடைய உண்மையான அன்பை புறக்கணித்து விட்டு உன்னை விட்டு சென்று விட்டார்கள். ஆனால் நீயோ இன்று வரை அவர்களை மறக்க முடியாமல், இழப்பையும் தாங்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். ஏங்கியது எல்லாம் போதும் என் செல்லமே, ஏங்கியது அனைத்தும் போதுமே. உன்னுடைய வாழ்க்கையை மட்டும் இனி பார். இனி உன் குடும்பத்தை மட்டும் பார். உன்னுடைய குழந்தைகள், மனைவி, மக்கள், உன் தாய் தந்தைகரை கவனித்துக் கொள்ள நீதான் இருக்கிறாய். பாசத்தை அன்பையும் கொட்டு அவர்களிடம். உன் அன்பு கிடைக்க கிடைக்க அவர்கள் உன்னோடு ஒன்றி குதூகலமாக வாழ்வார்கள். உன் வாழ்க்கையும் இனிக்கும், சிறப்பாக இருக்கும். இனி உன் வாழ்வு வளப்படப் போகிறது, மேம்படப் போகிறது. இது நாள் வரை கஷ்டங்களையே சந்தித்த நீ இனி தாராளமாக சந்தோஷத்தையே சந்திக்கப் போகிறாய். அதை முழுவதுமாக அனுபவிக்கப் போகிறாய். அதைத்தான் உன் சாயப்பா சொல்கிறேன் கேள் என்று. வசதி வாய்ப்புகள் பெருகப் போகிறது. உன்னை நம்பி உன்னை தேடி சிலர் வரும் நேரம் இது. நான் இருக்கும் இடத்தில் செல்வம் சேரும். உனது வளர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் பார்ப்பதற்காகவே நான் உன்னை தேர்ந்தெடுத்து உன் வீட்டிலேயே அமர்ந்திருக்கிறேன். வாரங்களும் வருடங்களும் பல கடந்து விட்டதே, ஆனால் இது நாள் வரை நான் நினைத்தது நடக்கவில்லையே என்று தானே கூறுகிறாய். இனி வரும் நாட்களில் உன் வீட்டில் செல்வங்கள் பெருக நான் அருளப் போகிறேன். உன்னை வீழ்த்தும் அளவிற்கு வசதிகள் எழுதப்பட்டிருந்தாலும் அதை எல்லாம் நிவர்த்தி செய்யும் வழிகளும் தருவேன். உன் சாயப்பா இதுவரை நீ அனுபவித்த கஷ்டங்கள் அனைத்தும் என் நெஞ்சை பிழிய வைத்தன. நீ பட்ட வழி கொஞ்சம் நஞ்சமில்லை என் செல்லப்பிள்ளை, பட்ட வழி கொஞ்சம் நஞ்சமில்லை. அவ்வளவு கஷ்டங்களை கடந்து வந்திருக்கிறாய். அதிகமாக உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். போதும். உன்னை துரத்தி கொண்டிருக்கும் கடுமையான துயரத்திலிருந்து விடுபடையாம் விடுபட முடியாமல் கடும் வேதனை அடைந்து அதை பகிர்ந்து கொள்ளக்கூட உன்னோடு யாரும் இல்லை என்று நீ கண் கண் கலங்கி கொண்டிருந்தாய். பார்த்தாயா, கலங்கி கொண்டிருந்த உன்னை நான் தேர்ந்தெடுத்து உன் திசை தேடி உனக்காக அனைத்தும் செய்ய ஓடி வந்திருக்கிறேன் உன் சாயப்பா. மனிதனின் வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கம் நடுநிலை என்று காலத்தின் இயற்கை பருவம் போல எல்லா நிலைகளையும் மனிதன் தாண்டித்தான் வர வேண்டும். இயற்கைதான் வாழ்க்கை என் செல்லமே. இயற்கையால் விதிக்கப்பட்ட எல்லா சூழ்நிலைகளுமே மனிதனுக்கும் பொருந்தும். இயற்கை சக்கரத்தில் தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். எல்லா சூழல்களிலும் ஆட்பட்டு நீ பழகிக்கொள்.
நான் மனதில் நினைத்த காரியம் நடக்குமா நடக்காதா என்ற குழப்பத்திலேயே இருக்கிறேன். நடந்தால் என்னுடன் என் குடும்பமும் சேர்ந்து நிம்மதியுடன் இருப்பார்கள் சாயப்பா என்று என்னிடம் பாதம் தொட்டு வேண்டுகிறாய். என்ன போராட்டம் நடந்தாலும் இன்றைய பொழுது போல் நாளை வராது. இந்த நாளை சந்தோஷமாக வழிநடத்திப்பார். ஒவ்வொரு நாளும் புது புது நாளாக, புத்தம் புதிய நாளாக, பொலிவுடன் புத்துணர்ச்சி ஊட்டிய நாளாக இருக்கும். ஆம் செல்லமே, நிச்சயமாக நடக்கும். நிச்சயமாக நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். என் செல்லமே, பயமின்றி உன் லட்சியத்தை நோக்கி போய்க்கொண்டே இரு என்றுதான் நான் உன்னிடம் பல முறை கூறியிருக்கிறேன். சோதனைகளை நீ வென்றுவிட்டாய். ஆம் செல்லமே, அதிர்ஷ்டத்துக்கு மேல் அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கப் போகிறது. பல மாதங்களாக பல வருடங்களாக இருந்த பிரச்சனைக்கு சுமூகமான தீர்வு கிடைக்கப் போகிறது. ஆம் செல்லமே, வெற்றியை மட்டுமே இனி உனக்கு தரப்போகிறேன். உன் வீட்டில் மங்கள செய்தி கேட்க நான் ஏற்பாடு செய்து விட்டேன். உன் வாழ்க்கை முற்றிலுமாக மாறப்போகிறது. தற்போதைய கஷ்டமான சூழ்நிலை இருந்து மாற்றமடைய செய்ய போகிறேன். நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியை அள்ளி அள்ளி தரப்போகிறேன். ஒன்று மட்டும் சொல்றேன், கேட்டுக்கோ. யாரையும் போட்டு தாக்க வேண்டும் என்று தாக்கணும், கீழே விழ விழ வைக்க வேண்டும் என்று அந்த எண்ணமே உன் மனதில் வரக்கூடாது. அவன் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு ஏதாவது வஞ்சகம் செய்தும் விடக்கூடாது. அந்த எண்ணமே உனக்கு வரக்கூடாது. கெட்ட எண்ணங்கள், கெட்ட நினைப்புகள் என் செல்ல பிள்ளையிடம் இருக்கவே கூடாது. ஒருத்தரை தண்டித்தே ஆக வேண்டும் என்கிற எண்ணமும் இருக்கக்கூடாது. வாழ்க்கையை நீச்சல் அடிக்க பழகிக்கொள். எதிர்நீச்சல் தான் வாழ்க்கையின் சிறப்பு. ஆகவே நோயற்ற வாழ்வு பெற்று சுபிட்சமாக வாழப்போகிறாய். வரக்கூடிய காலம் இனி உனக்கு வெற்றி காலமே. அதிர்ஷ்ட மாதத்தில், அதிர்ஷ்ட காலத்தில், அதிர்ஷ்ட வேறு ரூபத்தில், அதிர்ஷ்ட ராசியில் பிறந்துள்ளாய் என் செல்லமே. இனி நீ நினைத்தது நடக்கத் தொடங்கிவிடும். தொட்டது துலங்கும். குடும்பத்தில் அவ்வப்போது ஏற்படுகிற சின்ன சின்ன சண்டைகளிலும் சின்ன சின்ன விவாதங்களிலும் டென்ஷன் ஆகி விடுகிறாய். தேவையில்லாத விவாதங்கள் தான் என் செல்லமே உன் மனதை பாதிக்கும். ஆகவே விவாதத்தை குறைத்து பொறுமை நிதானத்துடன் அதற்கு தீர்வு பார்த்து சரி செய்து கொள். அனுசரித்து உன் குடும்பத்தை வழிநடத்தி செல்லமே. உன் வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் உருவாகப் போகிறது. ஆம், நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.